ஒரு இனிய இயற்கை சூழல் நிறைந்த இடம். அதனை நேரலையில் பார்ப்போம். Paramakudi தேசிய நெடுஞ்சாலை. ஆம், இதுவும் 4 வழிச்சாலை தான். சூரியன் சுடரை உமிழ்வதற்கு தயாராக இருந்தாலும் மேகங்கள் அதனை மறைத்து கொண்டு இருக்கின்றன. எனவே மெல்லிய கதிர்கள் தான் வெளியே வருகின்றன. இந்த சாலை ஓரத்தில் உள்ள சில வயல்களில் இருக்கக்கூடிய விளைச்சல்களை பார்க்கின்றோம். ஆம், பூசணி நாய்கள் அந்த ஒரு பூசணி செடியில் படையெடுத்து திரிகின்றன. என்ன காரணம் என்று தெரியவில்லை. இங்கே ஒரு நாய் மட்டும் குலைத்து கொண்டு அந்த தோட்டத்தில், அதுபோக இடையில் நாற்று தனித்தனியாக இருக்கின்றது. அந்த நெல் நாற்று பகுதி மிகவும் நேர்த்தியாக இருந்தது. அதற்காகத்தான் இந்த பகுதியிலே எதுவும் நெல் இல்லை. பட் அந்த அடுத்து அந்த பகுதியிலே நெல் தொடர்ச்சியாக நன்றாக இருக்கிறது. இந்த ஒரு பகுதியில் மட்டும் தனித்தனியாக சில நாட்கள் இருக்கின்றபடியே முழுமையான ஒரு வயல் இல்லை. எதிர்த்தரப்பிலும் நெல் இல்லாத பகுதியில் பூசணிக்காய் நிறைய காய்த்து அங்கங்கே வெள்ளையாக காட்சியளிக்கின்றது. அவற்றுக்கு காவலாக ஒரே ஒரு நாயை வைத்திருக்கிறார்கள். அந்த நாய் தான் தற்பொழுது உறக்க சத்தம் கொடுத்து, நானும் இங்கே இருக்கின்றேன், என்னை மீறி யாரும் எடுத்து செல்ல முடியாது, என் எஜமானுடைய தோட்டத்து கரிகாய்களை என்று அறைகோல் இடுகின்றது. ஒரு விவசாயி மெல்ல கம்பு எடுத்துக்கொண்டு வயல் பக்கம் செல்கின்றார். ஆம், அந்த இடத்தில் ஒரு நினைவிடம் போல் ஒரு கோயில் போல் ஒன்று தோன்றுகிறது. அதற்கு அடுத்து ஒரு ஊரணியே என்னவோ இருப்பது போல் தெரிகின்றது. அதன் ஓரத்திலும் ஒரு கோவில் இருக்கிறது. அதற்கு உள்ளே செல்ல வாய்ப்பு இருந்தால் அடுத்த ஒரு நாள் பார்ப்போம். நாம் தற்பொழுது பெட்ரோல் போட்ட பெட்ரோல் பங்க் அதிலிருந்து அப்படியே வருகின்றோம். நாம் காட்டுச் செல்கிறோம். இங்கே ஒரு இடம் காலியாக இருப்பதனால் அந்த இடத்தில் உள்ளே வந்து படம் பிடிக்க முடிந்தது. அடுத்து நேரலையை வேறு ஒரு இடத்தில் அடுத்து உள்ளம் கவர்ந்த இடம் சரஸ்வதி நகர் அரியநந்தல் அருகிலுள்ள நான்கு வழிச்சாலை பாலம். இதன் அருகிலே உள்ள பனை மரங்கள் பார்க்க அருமையாக இருக்கின்றன. வயல்வெளி. வயல்வெளி. சில இடங்களில் கதிர் அறுக்கப்பட்டுள்ளது. பனி மூட்டம் இன்றும் குறையவில்லை. இந்த பாலம் இரண்டு நண்பர்கள் நடைபயிற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நடைபயிற்சிக்கு ஏற்ற இடம். இந்த கோபுரம் இடமாற்றம் செய்வதற்குத்தான் நிறைய நாள் ஆனது. அதனாலே இந்த பாலத்தினுடைய வேலை நீண்ட நாள் தடைப்பட்டு இருந்தது. மயில்கள் தற்பொழுது அதிகமாக இருக்கின்றன. கீழே கோழி போல் தெரிகிறது என்று பார்த்தால் அது பெட்டை மயில்கள். இங்கே தெரிகிறது ஒரு வழிபாட்டு கிறிஸ்துவ ஆலயம். அடுத்து பள்ளி. ஆம், அதாவது ஹையர் மேல்நிலைப்பள்ளி. அடுத்து அது பறந்து செல்லும்போது சிறப்பாக இருக்கும் என்பதனால் கொக்கு போல் காத்து கிடக்கின்றேன். இந்த நேரலையில் ஆஹா, பறக்க ஆரம்பித்து விட்டது. அப்படி முழுமையாக பறக்கவில்லை, சற்று தூரம் சென்று மீண்டும் ஏதாவது கிடைக்கிறதா என்று பார்க்கிறது. மெல்ல மெல்ல நடந்து தண்ணீர் உள்ள இடமாக இருப்பதனால் ஏதாவது மீன் போன்று ஏதாவது இருக்கிறதா என்று பார்க்கிறோம். மேலும் தண்ணீர் தாகத்துக்காகவும் தண்ணீர் குடிப்பதாக தெரிகிறது. பார்ப்போம். அவருடைய தாகம் தீர்ந்தவுடன் குடிப்பதை நிறுத்திவிடும் என்று நினைக்கின்றேன். அடுத்து நம் நேரலை காட்சியில் ஒரு ரயில் படம் பிடிக்க முடியவில்லை. அதனால் டேக் ஆஃப் ஏது எடுத்து விடலாம் என்று நான் பொறுத்து கொண்டிருக்கிறேன். அருமையான காட்சிகள் எப்பொழுதுதான் கிடைக்கும். அந்த காட்சிக்கு நாம் சில நேரம் காத்து கிடந்து தான் ஆக வேண்டும். பார்ப்போம், அந்த பறவை கிளம்புகிறதா அல்லது நாம் பொறுமை இழந்து நேரலையை முடித்துக் கொள்கிறோமா என்று பார்ப்போம். ஆம், பொறுமை ரொம்ப மிகவும் சோதித்து தான் பார்க்கிறது. இருந்தபோதும் மற்றவர்கள் போல் கல்லெடுத்து எறிவது சிறந்ததில்லை என்று தோன்றினாலும் நாம் ஏன் முயற்சி செய்து பார்க்கக்கூடாது? அந்த அளவுக்கு அவ்வளோ தூரத்திற்கு எறிய முடியவில்லை. அந்த பறவை மீண்டும் படம் பிடிக்கவும் வாய்ப்பில்லை. எனவே நாம் தோல்வியை ஒப்புக்கொண்டு இந்த நேரலையை நிறைவு செய்யலாம் என்று பார்க்கின்றேன். அதற்கு மேலும் வாய்ப்பு இருந்தால் சின்ன கேமராவில் காத்து இருந்து எடுத்து பார்க்கின்றேன். இத்துடன் நேரலையை முடித்துக் கொள்கின்றேன்.